நண்பர்களே, இந்த உண்மையான சோகமான செய்தியை படிக்கும்போது அதிர்ச்சி அடைந்தேன் என்றே சொல்லலாம். நடிகர் அபிநய் அநாத பிணமாக வந்துட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் வந்துட்டு இறந்து கிடந்திருக்காருங்க. அவரை இறுதி அடக்கம் செய்யறது கூட காசு இல்லாத தெரிஞ்சு அவரை வெளியே தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது ஒரு அநாத பிணமா வந்துட்டு கிடந்திருக்காருங்க. அதுக்கப்புறம் அந்த தகவல் நடிகர் சங்கத்துக்கு தெரிய போய் அதுக்கப்புறம் என்ன நடந்தது இந்த தலைப்பில் வந்துட்டு பார்க்கலாம். இவரோட திரைப்பயணம் செம்ம அழகா இருப்பாருங்க, செம்ம ஹேண்ட்ஸம்மு. 2002ஆம் ஆண்டு இவர் தனுஷோட அப்பா கஸ்தூரி ராஜா இயக்கத்துல தான் அவரது மகன் தனுஷ் அறிமுகமான ThulluvathoIlamai திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் வந்துட்டு நுழைஞ்சாருங்க. இதில் தனுஷின் நண்பராக நடிச்சிருந்தாரு. முக்கிய படங்கள் ThulluvathoIlamai வெற்றிக்கு பிறகு அவர் ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை போன்ற படங்களில் கதாநாயகனாகவும் நடித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பிற மொழிகள்லையுமே வந்துட்டு நடிச்சாரு. மலையாளம், கன்னடம் இது போன்ற படங்கள்ல நடிச்சாரு. குறிப்பா இவரை வந்துட்டு எல்லாருக்கும் அறியிற மாதிரி சொல்ல வேண்டும் என்றால் இவர் ஒரு டப்பிங் கலைஞராகவும் அறியப்படுகிறார் என்றே சொல்லாங்க. குறிப்பாக விஜயின் துப்பாக்கி படத்துல அந்த வில்லனா வருவார் பாத்தீங்களா, அதே மாதிரி சூர்யாவின் அஞ்சான் படத்துல வில்லனாக வரும் வித்யுத் அவருக்கு வந்துட்டு குரல் கொடுத்தவர். அஞ்சான் படத்துலையும் சரி துப்பாக்கி படத்துலையும் டப்பிங் கொடுத்தவர் வந்துட்டு இவர் தாங்க. ஓகே, இவரோட கடைசி காலம் பட வாய்ப்புகள் குறைந்ததால் அவர் வருமானம் இல்லாமல் எக்கனாமி ரீதியாகவும் உடல்நலம் ரீதியாகவும் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தாருங்க. அவர் கடைசியாக நடித்த படம் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்தில் தான் கடைசியாக நடித்ததாக தகவல் தெரிகிறது. இவங்களோட குடும்ப பின்னணி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை. அம்மா அபிநயனின் தாயார் மலையாள திரையுலகில் பிரபலமான நடிகை என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜாமணி ஆவாருங்க. இவர் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி 110 படங்களுக்கு மேல் நடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தனிப்பட்ட போராட்டங்களால் அபிநய் ஒரு காலகட்டத்தில் தொடர்ந்து பட வாய்ப்புகள் கை நழுவி போனதுங்க. அதற்கு காரணம் என்னன்னா அவங்க அம்மா புற்றுநோய் பாதிப்பால் வந்துட்டு என்ன சொல்றது காலமாயிட்டாங்க என்றே சொல்லலாம். அவங்க சம்பாதித்த பணம் பாதி பணம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த சிகிச்சை செலவுக்கே போய்விட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் வந்துட்டு உதவி கேட்டிருக்காரு. ஆனாலுமே அவங்க கை விரித்ததால் அன்றைய காலகட்டங்களே அவங்க அம்மா வந்துட்டு பரிதாபமாக உயிரிழந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க புற்றுநோயால். இந்த ஒரு டிப்ரெஷன், இந்த ஒரு சோகம் அவர் வாழ்க்கையில வந்துட்டு ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்க அம்மா மேல அவ்வளோ உயிரா இருந்தாருங்க. கடைசி வரை ஒரு ஆம்பளை பையனா இருந்து தன்னோட அம்மாவை காப்பாற்ற முடியலையே. ஏன்னா இவங்க சொந்தங்கள் வந்துட்டு இவங்க அம்மா சொத்தை வந்துட்டு அபகரிச்சிட்டாங்க ஏமாத்தி. அதே மாதிரி தான் இவரையுமே இவர் அதுக்கப்புறம் தான் நம்மளோட காசுல வந்துட்டு நம்ம தனித்து சம்பாரிச்சு செல்ஃபா முன்னேறலாம் தமிழ் திரையுலகில் வந்துட்டு நுழைந்தார். சரியான வாய்ப்பு தான் கிடைச்சது. திடுதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டேஜுக்கு வந்தவுடனே அந்த சேராத சேர்க்கையோட சேர்ந்து என்னங்க சொல்றது, இந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க, மதுவுக்கு அடிக்ட் ஆவாங்க, மாதுவுக்கு அடிக்ட் ஆவாங்க, மண்ணு பொண்ணு பெண்ணு இதில் விழுந்தவன் வந்துட்டு வாழ்க்கையில எந்திரிக்கவே முடியாதுங்க. இதெல்லாம் ஒரு அளவாக தான் இருக்கணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இவர் சின்ன வயசுலேயே அந்த கொஞ்சம் பணம் வந்த உடனேயே ஃப்ரெண்ட்ஸுகளோட சேர்ந்து தண்ணி என்ன, சிகரெட் என்ன, இந்த மாதிரி அதிக மது பழக்கத்துக்கு அடிக்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க அம்மா இழந்த சோகம், மேலும் பார்த்தீங்கன்னா, பட வாய்ப்பு வந்துட்டு நல்லா கிடைச்சிக்கிட்டு இருந்தது. திடீர்னு ட்ராப் ஆனது. ஏகப்பட்ட பேர் வந்துட்டு உனக்கு ஹீரோவா வாய்ப்பு தரேன், ஹீரோவா வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு காச வாங்கிட்டும் இவர வந்துட்டு ஏமாத்திருக்காங்க. இந்த மன உளைச்சல்ல தான் அதிகமா மது சாப்பிட்டுருக்காருங்க. மது உங்களுக்கே தெரியும். வீட்டுக்கும் கேடு, நாட்டுக்கும் கேடு, அவரோட உடலுக்குமே கேடு. கல்லீரல் வந்துட்டு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. கல்லீரல் பாதிச்சிருச்சுனாலே அவ்வளோதாங்க. இவரும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த சிகிச்சையிலருந்து மீண்டு வந்துரலாம், அந்த நோயிலிருந்து மீண்டு வந்துரலான்னு திரையுலகினர்கள வந்துட்டு நாடுனாரு. தனுஷ் அவர்களுமே பார்த்தீங்கன்னா, இப்ப தான் சமீபத்தில தான் வந்துட்டு உதவுனாருன்னு வைங்களேன். ஒரு ரூ. 5,00,000 குடுத்தாருங்க. அவர் ஆரம்ப காலகட்டங்கள்லயே நெனச்சிருந்தாருன்னா, இவர வந்துட்டு காப்பாத்திருக்க முடியும். ஏன்னா, இவரோட ஆரம்ப பயணமே தனுஷுக்கு நண்பரா தாங்க நடிச்சாரு. அந்த படம் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் என்பது குறிப்பிடத்தக்கது. தனுஷ் நெனச்சிருந்தா இவர வந்துட்டு காப்பாத்தியிருக்கலாம். அபிநய வந்துட்டு காப்பாத்தியிருக்கலாம். ஆனா அசால்ட்டா விட்டாருன்னு வைங்களேன், அப்புறம் கடைசி காலகட்டத்தில தான் மெலிஞ்சு போயிட்டாருங்க. 23 கிலோ தான் இருந்தாரு. 70 கிலோ இருந்தவரு 23 கிலோ தான். என்ன சொல்றது? சாப்பாட்டுக்கே வந்துட்டு கஷ்டப்பட்டுருக்காருங்க. கோயில்லாம் வந்துட்டு பிச்சை எடுத்திருக்காராமா. அது மட்டுமல்லாமல் அம்மா உணவகத்தில தாங்க இவர் சாப்பிட்டுருக்காரு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், பணம் இருந்தா தான் அரசு மருத்துவமனையே மதிப்பானுங்க. தனியார் மருத்துவமனையே மதிப்பாங்க. இவர வந்துட்டு ஒரு நாய் மாரி தான் பார்த்தாங்க. வீட்டிலேயே வந்துட்டு சிகிச்சை பெற்று வந்தாருங்க. சந்தானம் வந்துட்டு உதவி பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு kpybala இருக்காரு இல்லையா? அவருமே வந்துட்டு உதவி செஞ்சாருங்க. தற்போது அவரு காரியமா தான் உதவி செய்றாருன்னு அவர் மேல விமர்சனத்த போட்டு சில பொறாம பிடிச்சவங்க, இப்ப அவரும் அந்த உதவி செய்றத கொஞ்சம் கொஞ்சமா ட்ராப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த சூழல்ல தான் இன்று அவர் அதிகாலையில வந்துட்டு காலமாயிருக்காருங்க. மூச்சு விட முடியல. ரொம்ப டிப்ரஷன் ஆயிருக்காரு. நரம்பெல்லாம் இழுத்து அப்படியே அவரோட உயிர் வந்துட்டு நின்று விட்டது என்றே சொல்லாங்க. காப்பாத்திருக்கலாமா? பணம் கட்ட ஆள் இல்லைங்க. எல்லாரும் எவ்வளோதான் உதவி செய்வாங்க? கடைசியில இவர வந்துட்டு ஒரு அனாதை பொணமாக விட்டுட்டார்கள் என்றே சொல்லலாம். சிகிச்சை பலனின்றி வந்துட்டு இறந்துட்டாரு. இவருக்கு எந்த குடும்பமுமே இல்லைங்க. குடும்பம் அனைவருமே பார்த்தீங்கன்னா, எங்க அம்மா சம்பாரிச்ச காச ஆட்டைய போட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். அபகரிச்சுட்டு போயிட்டாங்க. இவரோட சொத்து மதிப்பு, அதாவது அவங்க அம்மாவோட சொத்து மதிப்ப கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டால் மினிமம் 1.5 கோடின்னு சொல்லப்படுகிறது. 1.5 கோடிக்கு அதிபதியான ஆளு தாங்க. ஆனா சொந்தங்கள் வந்துட்டு அத அபகரிச்சுட்டாங்க. இவர வந்துட்டு ஏமாத்திட்டாங்க. இந்த ஏமாற்றம் தான் இவரால வந்துட்டு தாங்கிக் கொள்ளவே முடியலங்க. ஓகே, திரையுலகமும் வந்துட்டு கைவிட்டுருச்சு. பாருங்களேன், சூப்பரா இருப்பாருங்க. செம்ம ஹேண்ட்ஸமா இருப்பாரு. 44 வயதுல 20 18 வயசுல வந்துட்டு இவர் மதுவுக்கும், மாதுவுக்கும் அடிக்ட் ஆனாருங்க. அந்த வினை தான் இன்னைக்கு அவர கடுமையா தாக்கியிருக்கு என்றே சொல்லலாம். 44 வயதில் வந்துட்டு பரிதாப நிலையில் வந்துட்டு காலமாயிருக்காரு. வெளிய தூக்கி போட்டாங்க. ஏன்னா இறுதி சடங்கு கூட இன்னைக்கு காசு குடுத்தா தான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலேயே வந்துட்டு மதிப்பாங்க. பொணம் வெளிய போய் கிடந்திருக்குங்க. இவரோட உடல் ட்ரெஸ் இல்லாம கிடந்திருக்கு.
அதுக்கப்புறம் அங்குள்ள நபர்கள் வந்துட்டு இந்த kpybalaவுக்கு தகவல் தெரிவிக்க போய், அவர் நடிகர் சங்கத்துக்கு தகவல் தெரிவிக்க போய், அதுக்கப்புறம் இவரோட இறுதி சடங்கு வந்துட்டு இன்று சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பெரிய லெவல்ல இல்லாமல் மின் மயானத்துல வந்துட்டு உடனடியாக எரிக்கப்பட்டு விட்டார்கள் என்றும் சில செய்திகள் வெளியாகி உள்ளது. ஏன்னா இவருக்கு ஏகப்பட்ட நோய் ஏற்பட்டதால் இவர் உடம்புல இருந்து நோய் பரவ வாய்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்து, அதாவது துணியை ஃபுல்லா சுத்தி அவர் முகம் கூட தெரியலையாமாங்க. பரிதாப நிலையில வந்துட்டு அவரை வந்துட்டு மின்மயானத்துல தகனம் பண்ணியிருக்காங்க. இதுல ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, அந்த அஸ்தியை கூட யாருமே வாங்கலையாமாங்க. அங்கேயே வந்துட்டு நீங்க அந்த அஸ்தியை என்னமோ பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நடிகர் சங்கம் வந்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டாங்களாமா. ஒரு மனிதனுக்கு இறப்புல இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படவே கூடாதுங்க. ஆனா அபிநயுவுக்கு என்ன தவறு பண்ணான்னு தெரியல போன போன ஜென்மத்துல. ஆனா அவரோட அஸ்தியை கூட கரைக்க எந்த உறவினர்களுமே இல்லாம மோசமா அவரோட உயிர் பிரிஞ்சிருக்குங்க. இவரோட இறப்பு மோசமா இருக்கலாம், இவர் ஆன்மா வந்துட்டு சாந்தி அடையணும். நாம் அனைவருமே இவருக்காக ப்ரே பண்ணிக்கலாம். இவரோட இறப்பு வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மெசேஜ் சொல்லுதுங்க. செல்ஃபா வளருங்க, போதை பொருளுக்கு வந்துட்டு அடிக்ட் ஆயிடக்கூடாதுங்க. எல்லாத்தையுமே வந்துட்டு முழுமையா நம்பிடக்கூடாதுங்க. ஏன்னா அவங்க அம்மா வந்துட்டு மலையாளத்துல நம்பர் 1 நடிகையா இருந்தவங்க 110 படங்கள் நடிச்சிருக்காங்கன்னா நீங்க நினைச்சு பாருங்க. 1.5 கோடிக்கு வந்துட்டு அதிபதியா இருந்தாங்க. அவங்க சுற்று வட்டாரங்கள் வந்துட்டு அந்த பணத்தை வந்துட்டு ஏமாத்திட்டு இவரை வந்துட்டு அனாதையா விட்டுட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் இவருக்கு இந்த ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக இவரோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா, இவர் இறக்கும்போது 0 என்றே சொல்லலாம். பிறக்கும் போதும் ஒன்றும் கொண்டு வர்றதில்லை, இறக்கும் போதும் ஒன்றும் கொண்டு போறதில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த தத்துவம் வந்துட்டு இவருக்கு தான் அமைஞ்சிருக்கு. 1.5 கோடிக்கு அதிபதியா இருந்தவர் வந்துட்டு தற்போது பூஜ்ஜியத்துல வந்துட்டு அவரோட வாழ்க்கையை வந்துட்டு முடிவுக்கு வந்திருக்கு. அவரோட ஆன்மாவாவது நல்லபடியாக சாந்தி அடைய வேண்டும். அவருக்காக நாம் அனைவரும் ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம் என்று சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ற நண்பர்களே, நன்றி.